இருக்கின்றவராயிருக்கின்றவர், மீண்டும் எனக்காய் வருகின்றவர்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அதென்னவெனில், புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய் ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்கிற இந்த ரகசியத்தை அவர் எனக்கு வெளிப்படுத்தி அறிவித்தார் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசி சபைக்கு எழுதும்போது கர்த்தர் அவருக்கு ரகசியத்தை வெளிப்படுத்தினார் என்று சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த அதிகாரத்தில் கிட்டத்தட்ட நான்கு முறை ரகசியம் என்ற வார்த்தை வருவதை பார்க்கலாம். உடன் சுதந்திரர், ஒரே சரீரத்துக்குள்ளானவர்கள், உடன் பங்காளி என்பதை குறித்த ரகசியத்தை, அதாவது இதுவரைக்கும் கேட்டிராத காரியங்களை கர்த்தர் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். பொதுவாக ரகசியம் என்பது நாம் எல்லாரிடமும் சொல்வதில்லை. எல்லாரிடமும் சொல்லுகிற காரியம் என்றால் அது ரகசியம் இல்லை, மாறாக அது ஒரு செய்தியாக தான் இருக்கும். நாம் நம்முடைய ரகசியங்களை நமக்கு நெருக்கமானவர்களிடம் மாத்திரம்தான் பகிர்ந்து கொள்ளுவோம். நம்பகத்தன்மையுள்ள அல்லது மனதிற்கு பிடிக்கிற நபர்களிடம் மாத்திரமே ரகசியத்தை சொல்லுவோம். அதுபோலதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரோடு நெருக்கமாக ஜீவிக்கிறவர்களுக்கு மாத்திரம் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறவராய் அவர் இருக்கிறார். ஆண்டவர் ஆபிரகாமை சந்தித்து அவருக்கு குறித்த காலத்தில் ஆண் பிள்ளை பிறக்கும் என்ற காரியத்தை வெளிப்படுத்தி ஆதியாகமம் பதினெட்டு பதினெட்டில் நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ என்று உரிமையோடு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது ஆபிரகாமிடம் சொல்லாமல் அவர் எதையும் செய்வதில்லை. அப்படியாக எல்லா ரகசியங்களையும் ஆபிரகாமுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். எகிப்து ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனும் சுக சுயமாகியுமாகிய ஒருவன் ஒரே ராத்திரியில் சொப்பனத்தை கண்டபோது அந்த சொப்பனத்திற்கான அர்த்தத்தை, ரகசியத்தை கர்த்தர் யோசேப்புக்கு மாத்திரம் வெளிப்படுத்தினார். அதுபோல இரண்டு வருஷங்கள் கழித்து பார்வோனும் ஒரு சொப்பனத்தை கண்டான். அந்த சொப்பனத்திற்கான அர்த்தத்தை எகிப்திலுள்ள சகல மந்திரவாதிகளும் சாஸ்திரிகளும் சொல்ல முடியவில்லை. ஆனால் அதன் ரகசியத்தை கர்த்தர் அவருக்கு பிரியமான யோசேப்புக்கு மாத்திரம் கர்த்தர் வெளிப்படுத்தி காண்பித்தார்.
நேபுகாத்நேச்சார் ஒரு ராத்திரியில சொப்பனம் பார்க்கிறார். அதன் அர்த்தத்தை சொல்லும்படி சாஸ்திரிகளையும் சோசியரையும் சூனியக்காரரையும் கல்தேயரையும் அழைத்து அவர்களுக்கு கட்டளையிட்டான். ஆனால் அவர்களால் அதன் ரகசியத்தை அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் கர்த்தர் அவருக்கு நெருக்கமான தானியேலுக்கு அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தி காண்பித்தார். சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை குறித்தும், நியாய தீர்ப்பை குறித்தும், உலகத்தின் முடிவை குறித்தும், சாத்தானுடைய தோல்விகளை குறித்தும், ஆண்டவருடைய வருகையை குறித்ததுமான ரகசியத்தை கர்த்தர் அவருக்கு பிரியமான யோவானுக்கு வெளிப்படுத்தினார் என்பதை குறித்துள்ள வெளிப்படுத்தின விசேஷம் முழுவதுமாக படிக்கும்போது நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இப்படியாக அநேக பரிசுத்தவான்களுக்கும் அப்போஸ்தலர்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் மற்றும் தீர்க்கதரிசிகளுக்கும் அவர் அவ்வப்போது ரகசியங்களை இன்றும் வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார். நீங்களும் அவருக்கு பிரியமாக நெருக்கமாக கீழ்ப்பணிந்திருக்கின்றதான பொழுது உன்னதத்துக்குரிய மறைவான பொக்கிஷங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பார். வெளிப்படுத்தல் பத்து ஆறுல வாசிக்கிறோம், இனி காலம் செல்லாது, ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காளம் ஊதப் போகிற போது தெய்வ ரகசியம் நிறைவேறும் என்று பார்க்கிறோம். அவருடைய ரகசிய ரகசியத்தை அறிந்து கொள்ள ஆவலாக காணப்படுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? நாங்கள் நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, நல்ல கால வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சகல விதமான ரகசியங்களை வெளிப்படுத்துகிற தேவனப்பா, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே அநேகர் சொப்பனங்களையும் தரிசனங்களை பார்த்தார்கள். அதனுடைய ரகசியத்தை வெளிப்படுத்தி காண்பிக்கும்படி அவர்களெல்லாம் உமக்கு பிரியமாக இருந்த பொழுது உமக்கு பிரியமானவர்களுக்கு நீ ரகசியத்தை வெளிப்படுத்தி காண்பித்தீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்களைப் போல நாங்களும் உமக்கு பிரியமாக காணப்பட்டு அப்பா சகல விதமான ரகசியங்களையும் அறிந்து கொண்டு உம்முடைய நாம மகிமைக்கென்று வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வேதத்தின் மர்மங்களையும் சத்தியங்களையும் தேவன் பரிசுத்த ஆவியானவர் நீர் அவ்வப்போது நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பீராக. அதன்படி நாங்களும் வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆராதிப்பேன் உம்மையே.